வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களுக்கு சின்ன வேண்டுகோள், உங்களுக்கு தேவையான தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களை நீங்க பிளேலிஸ்ட்ல போய் வரிசையா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் பிளேலிஸ்டோட லிங்கை கொடுத்திருக்கேன், அதன் மூலமாகவும் நீங்க பிளேலிஸ்டுக்கு செல்லலாம். அப்படியும் இல்லைன்னா ஒவ்வொரு வீடியோ முடியும் போதும் எண்டு கார்டுல பிளேலிஸ்டோடைய லிங்கை தந்திருக்கேன், அதன் மூலமாகவும் செல்லலாம். மாணவர்களே, இன்று நாம் பயிர்ப்பெருக்கம் மற்றும் மேலாண்மை என்ற எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்ப்போமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, மண்ணில் விதைகளை இடும் செயல்முறையின் பெயர் டேஷ். விடை, மண்ணில் விதைகளை இடும் செயல்முறையின் பெயர் விதைத்தல். இரண்டு, மண் பரப்பில் பாய்ந்து மண்ணினுள் ஊடுருவும் முறை டேஷ். விடை, மண் பரப்பில் பாய்ந்து மண்ணினுள் ஊடுருவும் முறை பரப்பு நீர் பாசனம். பரப்பு நீர் பாசனம்னா வேற ஒண்ணும் கிடையாது. நாம கிணற்றிலிருந்தோ ஆற்றிலிருந்தோ ஏரியிலிருந்தோ தண்ணியை திறந்து விட்டோம்னா அது கால்வாய் வழியா ஓடி வந்து நாம எந்த கழனிக்கு திறந்திருக்கோமோ அதுக்குள்ள ஓடும் இல்லையா? அதுதான் பரப்பு நீர் பாசனம். அதாவது தண்ணி மண் பரப்புல பாய்ந்து வருது, அதுக்கப்புறமா மண்ணுக்குள்ள ஊடுருவுது. இதைத்தான் இந்த கேள்வியில் கேட்டிருக்கிறார்கள். பரப்பு நீர் பாசனம் என்பது சரியான விடை. அடுத்தது மூன்று, பயிர்களை பாதிக்கும் பூச்சிகளையும் சிறு பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும் உயிரினங்கள். விடை, பயிர்களை பாதிக்கும் பூச்சிகளையும் சிறு பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும் உயிரினங்கள் உயிரி பூச்சிக்கொல்லிகள். அடுத்தது நான்கு, திறன்மிக்க நுண்ணுயிரிகளின் தயாரிப்பு எதில் பயன்படுவது இல்லை? விடை, திறன்மிக்க நுண்ணுயிரிகளின் தயாரிப்பு இலை தெளிப்பில் பயன்படுவது இல்லை. இங்கு விடை வந்து இலை தெளிப்பு. அடுத்தது ஐந்து, பின்வருவனவற்றுள் பஞ்சகவ்யாவில் இல்லாதது எது? பசுவின் சாணம் இருக்கு, பசுவின் சிறுநீர் இருக்கு, தயிர் இருக்கு. இல்லாதது அப்படின்னு பார்த்தோம்னா சர்க்கரை இல்லாதது. ஆக சரியான விடையாக சர்க்கரையை தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஓர் இடத்தில் வளரக்கூடிய பயிர்களை பிடுங்கி வேறொரு வளரிடத்தில் நடவு செய்யும் முறை டேஷ் ஆகும். விடை, ஓரிடத்தில் வளரக்கூடிய பயிர்களை பிடுங்கி வேறொரு வளரிடத்தில் நடவு செய்யும் முறை நாற்று நடுதல் ஆகும். இரண்டு, விரும்பாத இடத்தில் வளரும் தாவரத்தின் பெயர் டேஷ். விடை, விரும்பாத இடத்தில் வளரும் தாவரத்தின் பெயர் களைகள். மூன்று, களைகளை கொல்வதற்கு அல்லது அதன் வளர்ச்சியை தடுப்பதற்கு பயன்படும் வேதிப்பொருளின் பெயர் டேஷ். விடை, களைகளை கொல்வதற்கு அல்லது அதன் வளர்ச்சியை தடுப்பதற்கு பயன்படும் வேதிப்பொருளின் பெயர் களைக்கொல்லிகள். நான்கு, டேஷ் விதைகள் தனது தனித்துவ பண்புகளை அதன் வழித்தோன்றலுக்கு கடத்துகின்றன. விடை, பாரம்பரிய விதைகள் தனது தனித்துவ பண்புகளை அதன் வழித்தோன்றலுக்கு கடத்துகின்றன. ஐந்து, டேஷ் மையங்கள் ஐ சி ஏ ஆர் மற்றும் விவசாயிகளுக்கிடையேயான இறுதி இணைப்பாக செயல்படுகின்றன. விடை, கிருஷி விஞ்ஞான் கேந்திரா மையங்கள் ஐசிஏஆர் மற்றும் விவசாயிகளுக்கிடையேயான இறுதி இணைப்பாக செயல்படுகின்றன. அடுத்தது ஆறு, அதிக விளைச்சலை தரக்கூடிய பெரும் பயிர் வகைகள் டேஷால் உருவாக்கப்பட்டுள்ளன. விடை, அதிக விளைச்சலை தரக்கூடிய பெரும் பயிர் வகைகள் ஐசிஏஆர் ஆல் உருவாக்கப்பட்டுள்ளன. அடுத்தது பொருத்துக. உயிரி பூச்சிக்கொல்லிகள், இதனை பேசில்லஸ் துரிஞ்சியன்சிஸ் இதனோடு பொருத்தலாம். உயிரி கொன்றுண்ணிகள், இதனை வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்துகிறது, இதனோடு பொருத்தலாம். உயிரி உரங்கள், இதனை மண் வளத்தை மேம்படுத்தல், இதனோடு பொருத்தலாம். உயிரி சுட்டிக்காட்டிகள், இதனை சூழ்நிலையின் தரம், இதனோடு பொருத்தலாம். உயிரி பூச்சி விரட்டிகள், இதனை வேப்பிலைகள், இதனோடு பொருத்தலாம். அடுத்தது சுருக்கமாக விடையளி. ஒன்று, உழுதல் வரையறு. விடை நான் வச்சிட்டு இருக்க புத்தகத்துல இருநூற்றி ஐம்பத்தி ஆறாவது பக்கத்துல இருக்கு மாணவர்களே. உங்க புத்தகத்துல எந்த பக்க எண் அப்படின்னு பார்த்து வாங்க. உழுதல் அப்படிங்கிற தலைப்பு இருக்கும், சரியா? பயிர்களின் வேர் பகுதிகளில் ஊட்டப்பொருள்கள் கிடைக்குமாறு மண்ணை மேலும் கீழும் புரட்டி தளர்வடைய செய்யும் முறை உழுதல் எனப்படும். அடுத்தது இரண்டாவது கேள்வி, விதைத்தலின் வகைகளை பட்டியலிடுக. மூன்று வகையில விதைக்கிறாங்க மாணவர்களே. என்னென்ன? கைகளால் விதைத்தல், விதைக்கும் கருவி மூலம் விதைத்தல், அப்புறம் ஊன்றுதல். இந்த மூன்று முறைகளின் வழியாக விதைக்கிறார்கள். ஊன்றுதல்னா விதையை கொண்டு போய் அதற்குரிய இடத்துல அழுத்தி விடுறது, ஊன்றி விடுறது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, இலைப்பரப்பில் தெளித்தல் என்றால் என்ன? இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது பக்கத்துல இலையில் தெளிப்பு அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே இதற்கான விடை இருக்கு. இலையில் தெளிப்பு எனப்படுவது திரவநிலை உரங்களை தாவர இலைகளில் நேரடியாக செலுத்தி தாவரங்களுக்கு ஊட்டமளிக்கும் தொழில்நுட்பமாகும். தாவரங்கள் அவசியமான கனிமங்களை இலைகளில் உள்ள இலை துளைகள் மூலமாக உறிஞ்சுகின்றன. இதைத்தான் இலைப்பரப்பில் தெளித்தல் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, நான்காவது கேள்வி, கிருஷ் விஞ்ஞான் கேந்திரா பற்றி ஒரு சிறு குறிப்பு தருக. இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது பக்கத்துல கிருஷ் விஞ்ஞான் கேந்திரா கே வி கே அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே ஒரு பத்தி இருக்கு பாத்தீங்களா? அதை அப்படியே எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? கிருஷ் விஞ்ஞான் கேந்திரா ஒரு வேளாண் அறிவியல் நிலையமாகும். இந்த மையங்கள் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்திற்கும், அதாவது ஐசிஏஆர், விவசாயிகளுக்கும் இடையேயான இணைப்பாக செயல்படுகின்றன. வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் கண்டுபிடிப்புகளை உள்ளூர்களில் நடைமுறைப்படுத்துதல் இவற்றின் நோக்கமாகும். முதல் கே வி கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பாண்டிச்சேரியில் நிறுவப்பட்டது. இது வரைக்கும் எழுதுங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, உயிரி சுட்டிக்காட்டிகள் என்றால் என்ன? மனிதருக்கு இவை எவ்வாறு உதவுகின்றன? இருநூற்றி அறுபத்தி நான்காவது பக்கத்துல உயிரி சுட்டிக்காட்டிகள் அப்படிங்கிற தலைப்பு இருக்கு பாத்தீங்களா? அதுதான் மாணவர்களே விடை. அதாவது உயிரி சுட்டிக்காட்டிகள்னா லைக்கன்கள். லைக்கன்கள்னா பூஞ்சைகளும் பாசிகளும் இணைந்த ஒரு உயிரினம், சரியா? விடையை பார்ப்போமா?
சுற்றுச்சூழலின் நிலையை வெளிப்படுத்தக்கூடிய ஓர் உயிரினம் அல்லது இனங்களின் தொகுப்பு உயிரி சுட்டிகள் அல்லது உயிரியல் சுட்டிக்காட்டிகள் எனப்படுகின்றன. புவியில் ஏற்படும் மாற்றங்களை, குறிப்பாக பெருகி வரும் மக்கள் தொகை செயல்பாடுகளால் ஏற்படும் சூழ்நிலை மாற்றங்களை புரிந்து கொள்ளவும் பட்டியலிடவும் உயிரி சுட்டிகள் பயன்படுகின்றன. மண்வளத்தை குறிக்கும் உயிரி சுட்டிக்காட்டிகள் மண் அமைப்பு, மேம்பாடு, ஊட்டப்பொருள் சேமிப்பு மற்றும் உயிரினங்களின் செயல்பாடுகளை பற்றிய தகவல்கள் ஆகியவற்றை நமக்கு அளிக்கின்றன. அந்த கீழே லைக்கன்கள் படம் கொடுத்திருக்காங்க இல்லையா, இவைகளும் ஒரு உயிரி சுட்டிக்காட்டிகள் தான். அடுத்தது ஆறாவது கேள்வி, களை எடுத்தல் என்பதன் பொருள் என்ன? விடை இருநூற்றி அறுபதாவது பக்கத்துல களை நீக்கம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லையா, அதுக்கு கீழே இருக்கு பாருங்க. விவசாய நிலத்தில் முக்கியமான பயிர் வகைகளுடன் பல விரும்பத்தகாத தாவரங்களும் வளரலாம். இந்த விரும்பத்தகாத தாவரங்கள் களை எனப்படுகின்றன. களைகளை நீக்கும் செயல் களை எடுத்தல் எனப்படும். அடுத்தது ஏழாவது கேள்வி, பயிர் சுழற்சி என்றால் என்ன? இருநூற்றி அறுபத்தி இரண்டாவது பக்கத்துல பயிர் சுழற்சி அப்படிங்கிற தலைப்பு இருக்கா, அங்க கீழே இருக்கிற ரெண்டு மூணு வரிகளை விடையாக எழுதினால் போதுமானது. என்ன கொடுத்திருக்காங்க? ஒரே இடத்தில் ஒரு குறிப்பிட்ட கால வரிசையில் பல வகை பயிர்களை வரிசையாக பயிரிடும் முறை பயிர் சுழற்சி எனப்படும். அதாவது ஒரே ஒரு கழனியா இருக்கும், வயலா இருக்கும், அங்க ஒரு முறை நெல் போட்டோம்னா நெல்லை அறுவடை செஞ்ச பிற்பாடு அடுத்த முறை வேர்க்கடலையை போடுறது. வேர்க்கடலையை பிடுங்கின பிற்பாடு திரும்பவும் நெல்லுக்கோ கரும்புக்கோ முக்கியத்துவம் அளிப்பது. இப்படி ஒரே பயிரை வைக்காம மாறி மாறி வைக்கிறதுக்கு பெயர் தான் பயிர் சுழற்சி முறை. அடுத்தது எட்டாவது கேள்வி, பசுந்தழை உரம் என்றால் என்ன? விடை, விவசாயிகள் நாற்று நடுவதற்கு முன்பாக வேம்பு, அவரை, பட்டாணி போன்ற லெகியூம் வகை பசுந்தாவரங்களை உழும்பொழுது அவற்றை மண்ணில் மூழ்கச் செய்து மண்ணின் ஊட்டச்சத்துக்களை அதிகரிக்கலாம். மண்ணின் வளத்தை அதிகரிக்கும் பசுந்தாவரங்களை பசுந்தழை உரங்கள் என்கிறோம். அடுத்தது விரிவாக விடையளி. ஒன்று, வேளாண் செயல்முறைகளை விவரி. பாடத்தின் தொடக்கத்திலேயே, அதாவது இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பக்கத்திலேயே இருக்கு பாருங்க, வேளாண் செயல்முறைகள் அப்படின்னு தலைப்பு இருக்கா, அதுக்கு கீழே காரிப் பயிர்கள், ரபி பயிர்கள், சயாடு பயிர்கள் இப்படி எல்லாம் இருக்கு இல்லையா. இதுல இருந்து அடுத்த பக்கத்துல அலங்கார தாவரங்கள் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் இதற்கான விடையை எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, நீர்ப்பாசன முறைகளை பற்றி விளக்குக. இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல நீர்ப்பாசனம் அப்படிங்கிற தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே பாருங்களேன், பாரம்பரிய முறைகள், நவீன முறைகள் அப்படின்னு ரெண்டு வகைகள் இருக்கா. அந்த ரெண்டு வகைகளையுமே தனித்தனி தலைப்பு போட்டு நீங்க விளக்கினால் விடை முடிந்தது. இதுல நவீன முறைகள்ல மட்டும் தெளிப்பு நீர் பாசனம், சொட்டு நீர் பாசனம் இதெல்லாம் வரும். இதை நீங்க அழகா பிரிச்சு டைட்டில் போட்டு காட்டுங்க, சரியா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, களை என்றால் என்ன? களை கட்டுப்பாட்டின் பல்வேறு முறைகளை விளக்குக. இருநூற்றி அறுபதாவது பக்கத்துல களை என்றால் என்ன அப்படின்னு இருக்கு இல்லையா, களை நீக்கம்ன்ற தலைப்புல இருக்கு பாருங்க. விவசாய நிலத்தில் முக்கியமான பயிர் வகைகளுடன் பல விரும்பத்தகாத தாவரங்களும் வளரலாம். இந்த விரும்பத்தகாத தாவரங்கள் களை எனப்படுகின்றன. இருக்கு இல்லையா? அதை எழுதிட்டு அதுக்கப்புறமா கட்டுப்படுத்துவதன் பல்வேறு முறைகள் என்னென்ன அப்படின்னு எழுதியாகணும். என்னென்ன முறைகள் கொடுத்திருக்காங்க? இயந்திர முறைகள், உழுதல் முறைகள், பயிர் சுழற்சி முறை, கோடை உழவு, உயிரியல் களை கட்டுப்பாடு, வேதியியல் முறைகள், ஒருங்கிணைந்த களை மேலாண்மை. இந்த அனைத்து தலைப்புகளையும் போட்டு இதை பற்றிய ஒரு சிறியதான விளக்கத்தை கொடுத்தால் இதற்கான விடை முடிந்தது. மாணவர்களே, இன்று நாம் பயிர்ப்பெருக்கம் மற்றும் மேலாண்மை என்ற பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.